நெக் டிசைன்லயே ரொம்ப ஈஸியா ஸ்டிச் பண்றது இந்த பா நெக் டிசைன் தான். இந்த பா நெக் டிசைன்ல கிளாத் பார்டரை வச்சு ஸ்டிச் பண்றது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. ஆனா இதுல இருக்கிற ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா நீங்க கூட ஈஸியா பா நெக்ல கிளாத்ல பார்டரை ஸ்டிச் பண்ணி அட்டாச் பண்ணலாம். பா நெக்கோட ரெண்டு எட்ஜஸையுமே ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி ஃபோல்டு பண்ணி அங்க ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்க மார்க் பண்ணும்போது கிளாத் இந்த மாதிரி நேரா தான் இருக்கணும், சைடா வச்சு மார்க் பண்ணக்கூடாது. நான் சொன்ன ட்ரிக்ஸே இந்த மார்க்கிங் தான். இந்த மார்க்கிங்கை பேஸ் பண்ணி தான் பானெக்கோட பார்டரை நம்ம டிசைன் பண்ண போறோம். பானெக் எட்ஜ் வர ஸ்டிச் பண்ணிட்டு பானெக் டிசைனுக்காக கிளாத்தை ஃபோல்டு பண்ணுவோம். ஃபோல்டு பண்ண கிளாத்தோட எட்ஜும் நீங்க வரைஞ்ச கோடும் நேரா வரா மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஈஸியா நீங்களும் பானெக் டிசைன்ல பார்டரை ஸ்டிச் பண்ணலாம். இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்க ஸ்டிச் பண்ண போற பிளவுஸ்ல இந்த டிசைனை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ட்ரை பண்ண டிசைன் கரெக்டா வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவை பார்த்து எத்தனை பேர் புதுசா லேர்ன் பண்றீங்கன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். லேஸ் யூஸ் பண்ணி பிளவுஸை ஸ்டிச் பண்ண போறீங்கன்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வீடியோவை பாருங்க.